கோவில் வாசல்ல இருந்த ஒரு பெஞ்ச்ல சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க.
சாரதா, கோவில்ல பேசலான்னு கூட்டிக்கிட்டு வந்த, என்ன விஷயமா?
நம்ம தனி குடித்தனம் போயிரலாங்க.
சாரதா, நீ தனியா பேசணும்னும் போதே இதுதான்னு நான் நினைச்சேன்.
தனியா போகலான்னு நான் முடிவெடுத்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னும் போது அத பத்தி நீங்க என்கிட்ட பேசியிருக்கலாம் இல்லங்க.
அது இருக்கட்டும், முதல்ல ஏன் தனியா நம்ம போகணும்? எதுக்காக இந்த முடிவை எடுத்த?
மருமக வந்ததுல இருந்து நான் எப்படி இருக்கேன்னு பாத்தீங்கல்ல?
எதையோ இழந்தா மாதிரி மூலையில உட்கார்ந்திருக்க. உன்கிட்ட கேக்கலான்னு நான் நினைச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஆனா கேக்க முடியாது.
ஏன் கேக்க முடியாது? காரணம் சொல்ல முடியுமா? பிரசாத் மௌனமா இருந்தாரு. எனக்கு தெரியும், அந்த காரணம் அனாமிகா, நம்ம மருமக.
சாரதா, நம்ம மருமக அனாமிகா எங்க இருந்து வந்தா, எப்படி வந்தான்னு நமக்கு தெரியும்ல. நம்ம தான் அனுசரிச்சு போகணும்.
எத்தன நாள் அனுசரிச்சு போக சொல்றீங்க நீங்க?
நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் அனுசரிக்க தான் வேணும்.
அது வரைக்கும்லாம் என்னால அனுசரிக்க முடியாதுங்க.
தனி குடித்தனம் போக நான் ஒத்துக்க மாட்டேன் சாரதா.
அப்ப சாகறத தவிர எனக்கு வேற வழியே இல்ல. அந்த வார்த்தைய சொன்னதும் பிரசாத்துக்கு கஷ்டமாயிடுச்சு. கண்ல கண்ணீர் வர ஆரம்பிச்சுது.
சாரதா, கோயில்ல வச்சு என்ன வார்த்தை சொல்ற? இனிமே அப்படி சொல்லாத.
நம்ம வேற வீட்டுக்கு போகலன்னா நடக்கறது அதுதாங்க.
சரி சாரதா, உன்னை விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்ல. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நானே பேசுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு.
எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குங்க. புள்ளையும் மருமகளும் வந்ததுக்கு அப்புறம் நம்ம தனியா போறத பத்தி நீங்க அவங்க கிட்ட பேசுவீங்க.
சரி சரி, வா வீட்டுக்கு போகலாம்.
அவங்க ரெண்டு பேரும் இல்லாம நம்ம போறது அவ்ளோ நல்லதில்ல. அவங்க வரட்டும், அப்புறம் நம்ம போலாம்.
நீ எதுக்காக இப்படி சொல்றேன்னு எனக்கு நல்லா புரியுது சாரதா. அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. நீ வா வீட்டுக்கு போலாம்.
இப்ப வேண்டாங்க. எப்படியோ நம்ம தனி வீட்டுக்கு போறது உறுதியாயிடுச்சு. நம்ம வாடகைக்கு வீடு தேடணும். அப்படியே தேடுவோம். நம்ம சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி வீடு தேடணும்ல.
நீ ரொம்ப அதிகமா யோசிக்கிற சாரதா. எதை எப்ப பண்ணணும்னு நான் சொல்றேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தாலே போதும்.
சாரதா மௌனமா அங்கிருந்து நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. பின்னாடி பிரசாத் வந்துட்டு இருந்தாரு. ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்ல அனாமிகா ரமேஷ் உட்கார்ந்திருந்தாங்க. ரமேஷ், கோடிக்கணக்கான சொத்துக்களை விட்டுட்டு உனக்காக உன் கூடவே அந்த சின்ன வீட்ல வர்றதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா ஒன்னே ஒண்ணு, உங்க அப்பா அம்மா அங்க இருக்க கூடாது, அவ்வளவுதான்.
அனு, புருஷன் ஏழையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்றது அன்பு. பெத்தவங்கள விட்டுடுன்னு சொல்றது அதுக்கு பேரு மூர்க்கத்தனம்.
ரமேஷ், நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, உங்க அப்பா அம்மா மட்டும் நம்ம கூட அந்த வீட்ல இருக்க நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாத அனு. அம்மா அப்பா நம்ம கூடவே இருக்கணும்னா நான் என்ன பண்ணணும்னு சொல்லு.
உன்னோட அம்மா மாமியார் மாதிரி எனக்கு எந்த ஆர்டரும் போடக்கூடாது. என் நல்லது கெட்டதை நான் பாத்துக்கறேன். நான் போடுற ட்ரெஸ்ல இருந்து நான் சாப்பிடுற சாப்பாடு, நான் செலவு பண்றது, என்னோட பர்சனல் விஷயம் எதுலயுமே தலையிடவே கூடாது.
சரி, இத பத்தி நான் உங்ககிட்ட பேசுறேன்.
பேசுறேன் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காத, போய் பேசு.
சரி அனு, நீ அமைதியா இரு. அம்மா கிட்ட நான் பேசி உன் கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் ஒத்துக்க வைக்கிறேன்.
அம்மா அப்பா அவங்களோட இஷ்டத்துக்கு இருக்கட்டும். நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம்.
ஓகே ரமேஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஆர்டர் பண்ண பிரியாணி வந்துச்சு. ரமேஷ் அனாமிகா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நேரம் போயிட்டே இருந்தது. ராத்திரி எட்டு மணி ஆச்சு. சாரதா சாப்பிடாம வாசல்லயே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. மகன் மருமகளுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
சாரதா, ரெண்டு பேரும் வெளியில போயிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு சாப்பிட்டு தான் வருவாங்க. நீ அவங்களுக்காக காத்திருக்கிறது நல்லதில்ல.
அவன் வீட்டுக்கு வராம நான் என்னைக்காவது சாப்பிட்டிருக்கனா சொல்லுங்க?
சாரதா, இந்த அம்மா புள்ள பாசம் இதோட போதும். அவனுக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துட்டா. எல்லாத்தையும் இனிமே அவ பாத்துப்பா. அவன் சாப்பிட்டானா இல்லையான்றத அவ பாத்துப்பாம்மா. வந்து படு வா.
மருமக வந்ததுக்கு அப்புறம் புள்ளையோட நல்லது கெட்டத பாக்க கூடாதா?
பாக்க கூடாது சாரதா. இந்த பக்கம் அம்மா, அந்த பக்கம் மனைவின்னு புள்ள மத்தளம் மாதிரி ஆயிடுவாம்மா. அத புரிஞ்சுக்கவாவது நீ முயற்சி பண்றியா?
நீங்க சாப்பிட்டீங்கல்ல, போய் படுங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டு படுத்துக்கறேன். அம்மா பாசம் முன்னாடி எந்த பாசமும் நிக்காது. இது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சாரதா சொன்னதும் இனிமே பேசி பயனில்லன்னு போயிட்டாரு பிரசாத். கார்ல மருமகளும் மகனும் வந்தாங்க. அனாமிகா அவங்கள பார்த்து, ரமேஷ் கண்டிஷன்ஸ பத்தி பேசிட்டு சீக்கிரமா வா
சரி அனு, நீ போய் தூங்கு. நான் பேசிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் அனாமிகா அங்கிருந்து போயிட்டா. தம்பி ரமேஷ், அவளையும் கூப்பிடு, மூணு பேரும் சாப்பிடலாம்.
அம்மா, நாங்க ஏற்கனவே சாப்பிட்டோம். நீயும் அப்பாவும் சாப்பிடுங்க.
சாரதா அதை கேட்டுட்டு கோபமா பார்த்தாங்க.
அம்மா, இந்த வீட்ல அனாமிகா அவளுக்கு புடிச்ச மாதிரி தான் இருப்பா. அவளுக்கு எந்த கட்டுப்பாடும் போடாதீங்க. அவ எப்ப எந்திரிக்கணுமோ எப்ப சாப்பிடணுமோ பண்ணட்டும்.
நானும் உங்க அப்பாவும் வேலைக்காரங்க மாதிரி இருக்கணும், அதானே? இதானப்பா சொல்ல வர?
இல்ல, அப்படி இல்லம்மா.
உன் மனைவி அனாமிகாவுக்கு பணத்தோட ஆணவமும் இருக்கு. இந்த வீட்டு மருமகளா வர்றவ காலையிலே எழுந்திருச்சு வீடு வாசல பெருக்கி தலை நிறைய பூ வச்சு புடவ கட்டணும், இத தானே நான் சொன்னேன்.
அதெல்லாம் அவளுக்கு புடிக்காதுமா.
ஓ, அவளுக்காக நம்ம வேலை செய்யறது நல்லா இருக்காப்பா?
கொஞ்சம் கூட நல்லா இல்லதான். அவகிட்ட சொன்னா அவ சுத்தமா புரிஞ்சுக்க மாட்றா.
அதுக்கு பெரியவ என்ன அட்ஜஸ்ட் பண்ண சொல்றியா? ரமேஷ் எதுவுமே பேசாம அங்கிருந்து போயிட்டான். சாரதா அழுதுகிட்டே படுத்துட்டு இருந்தாங்க. கண்ணீரால தலையணை நனைஞ்சுது. மறுநாள் காலையில பத்து மணிக்கு அனாமிகாவும் ரமேஷும் எழுந்திருச்சு வெளியில வந்தாங்க. சாரதாவும் பிரசாதும் மாட்டு வண்டியில பொருட்களை எல்லாம் ஏத்திக்கிட்டு ரெடியா இருந்தாங்க. ரமேஷ் ஷாக்கிங்கா பார்த்தான்.
என்னப்பா இதெல்லாம்? நாங்க வேற வீட்டுக்கு போறோம்பா. அப்பா. தம்பி ரமேஷா, உன் கவலை எனக்கு புரியுதுடா. ஒரு காலத்துல என் மனைவி தான் முக்கியம்னு எங்க அப்பா அம்மாவ விட்டுட்டு நான் வரும்போது அவங்க எப்படி வேதனைப்பட்டிருப்பாங்க அப்படிங்கறது இப்ப எனக்கு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது.
போயிட்டு வரோம்பா. நாங்க சொல்றது உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் பிடிக்கல, ஆனா எங்கள வேலைக்காரங்களா பாக்கறது உங்களுக்கு பிடிக்குது. இதெல்லாம் ஜீரணிக்க முடியலப்பா.
அம்மா.
போயிட்டு வரோம்பா. ஏம்மா, இனிமே இந்த வீட்ல உனக்கு புடிச்ச மாதிரி இரு, எந்த பிரச்சனையும் இல்ல. என் புள்ளைய மட்டும் பாத்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
அனாமிகா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அவளுக்கு புடிச்ச வேலைக்காரங்கள வீட்ல வச்சுக்கிட்டு சமைக்க வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அவளுக்கு புடிச்ச Dress எல்லாம் போட்டுக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட வீட்லயே பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தா. ராத்திரியில அதிக சத்தம் போட்டுக்கிட்டு டான்ஸ் பார்ட்டி பண்ணாங்க. சாரதா தம்பதி ஒரு சின்ன வீட்ல இருந்துகிட்டு விறகு அடுப்புல சமைச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. கூலி வேலை செஞ்சுக்கிட்டு சம்பாரிச்சு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அனாமிகா ட்ரெண்ட் அப்படிங்கிற பேர்ல டெய்லி பார்ட்டி பண்ணிட்டு வீட்ல என்ஜாய் பண்றது ரமேஷுக்கு பிடிக்கல. தனி வீட்ல இருந்த சாரதாவோட வீட்டுக்கு வந்திருந்தான். சாரதா தம்பதி ரொம்ப சந்தோஷப்பட்டு ரமேஷ பார்த்தாங்க. எனக்கு தெரியும்டா, எங்களை பார்க்காம உன்னால இருக்க முடியாதுன்னு.
மருமக எப்படி இருக்காப்பா? என்ன சொல்றதுப்பா, அவ சந்தோஷத்துக்கு கட்டுப்பாடு இல்ல, பார்ட்டிக்கு கட்டுப்பாடு இல்ல. ஃப்ரெண்டுங்கள வரவழைச்சுக்கிட்டு அர்த்தராத்திரில பாட்ட போட்டு டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. அக்கம் பக்கத்துல இருக்கறவங்க வார்னிங் குடுக்கறாங்க. என்னைக்காவது ஒரு நாள்னா ஓகே, தினம்னா எப்படி? அம்மா அப்பாவ தொரத்திட்டு நீங்க இங்க ஜாலி பண்றீங்களான்னு கேக்கும்போது மனசுக்கே கஷ்டமா இருக்கு.
கவலைப்பட்டா அவ எப்படிப்பா மாறுவா?
அவள எப்படி மாத்துறதுன்னு எனக்கு சுத்தமா தெரியலம்மா.
நான் சொல்ற மாதிரி செய்ப்பா, அப்ப கண்டிப்பா அவ மாறிடுவா.
அடிச்சு திட்ட சொல்றியா சாரதா?
ச்சே ச்சே, கட்டுன பொண்டாட்டி மேல கைய வைக்கிறவன் ஆம்பள இல்ல, அது புருஷ லட்சணமும் இல்ல
அம்மா, அனாமிகா மாறுவான்னா நீ என்ன சொன்னாலும் செய்ய ரெடியா இருக்கேன்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதா முழுசா நம்பினாங்க. புள்ள என்ன பண்ணணும், அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கறத சொன்னாங்க. அம்மா சொன்னது எல்லாத்தையுமே மனசுல வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டை விட்டு வெளிய போனான். அன்னைக்கு ராத்திரியும் அனாமிகா பயங்கர லவுடா பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தா. ரமேஷ் ஃபுல்லா குடிச்சிட்டு அமிர்தாங்கிற பொண்ண கூட்டிக்கிட்டு வந்தான். அனாமிகா அதை பார்த்துட்டு ஷாக் ஆனா. ரமேஷ், யார் இந்த பொண்ணு?
இவளா அமிர்தா, என்னோட எக்ஸ். நேத்து தான் பார்த்தோம். நீ என்ன கண்டுக்காம உன் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா ஜல்சா பண்ற. அதான் என் கேர்ள் ஃப்ரெண்ட கூட்டிட்டு வந்தேன்.
உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குன்னு என்கிட்ட சொன்னதில்லையே.
நீ மட்டும் என்னவா வீட்ல இப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுவேன்னு என்கிட்ட சொன்னியா? ஆ? எனக்கு புடிச்ச சாப்பாட சாப்பிடுவேன்ன, புடிச்ச ட்ரெஸ்ஸ போட்டுப்பேன்னு சொன்ன. எங்க அம்மா வேண்டான்னாங்க, அது உனக்கு புடிக்கல. அதனால இந்த வயசுல அவங்க தனியா போயிட்டாங்க.
ஏய், நீங்கெல்லாம் கிளம்புங்க, நான் அப்புறம் கால் பண்றேன் அப்படின்னு சொன்னதும் அவங்க போயிட்டாங்க. அனாமிகா பாத்துக்கிட்டு இருக்கும்போதே ரமேஷ் அமிர்தாவை கூட்டிக்கிட்டு உள்ள போனான். வேகமா கதவை சாத்திக்கிட்டான். அனாமிகா மியூசிக்கெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்திருந்தா. ரூம்ல இருந்து சத்தமா சிரிக்கிற சத்தம் கேட்டுச்சு. அனாமிகாவால அந்த சத்தத்தை பொறுத்துக்க முடியல. உன்ன என்ன பண்றேன் பாரு அப்படின்னு கதவு கிட்ட வந்தா. கதவை வேகமா தட்டிக்கிட்டு இருந்தா. பெட்ல ரமேஷும் அமிர்தாவும் உட்கார்ந்துகிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை கேட்டுட்டு அனாமிகாக்கு இன்னும் கோவம் வந்துச்சு. கதவை வேகமா எட்டி உதச்சா. கதவு அப்பவும் திறக்கவே இல்ல. என்னது இது? என் வாழ்க்கையே இப்ப போயிடும் போல இருக்கே. என் வாழ்க்கைய நான் எப்படி காப்பாத்திக்கிறது? ஒரு பொண்ணு எது கூட வேணாலும் போராட முடியும், ஆனா இந்த சக்காலத்தியோட போராட முடியாது. இவன் என்னடானா ஒரு சக்காலத்திய கூட்டிட்டு வந்துட்டான். அத்தை அப்படின்னு கூப்பிட்ட அனாமிகாவுக்கு அவளோட மாமியாரும் மாமனாரும் அந்த வீட்ல இல்லங்கறது புரிஞ்சுது. கொஞ்சம் கூட தாமதிக்காம மாமனாருக்கும் மாமியாருக்கும் ஃபோன் பண்ணா. சாரதா எந்திரிச்சு போனை பார்த்தாங்க.
என்ன இவ இந்த நேரத்துல ஃபோன் பண்றா அப்படின்னு சொல்லும்போது பிரசாத் கூட எழுந்திருச்சாரு.
நீ புள்ளைக்கு சொல்லிக் கொடுத்த பிளான அவன் வொர்க் அவுட் பண்ணிட்டானோ? சரி, அவளோட பேசு.
ஹலோ அத்த, சீக்கிரமா கிளம்பி கொஞ்சம் வீட்டுக்கு வாங்க. ஏண்டிம்மா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க? பிரச்சனை ஒண்ணும் இல்லையே? பெரிய பிரச்சனை அத்த. ரமேஷ் வேற ஒரு பொண்ண கூட்டிட்டு வந்திருக்கான். என்னடிமா சொல்ற நீ? இதோ வரோம் அப்படின்னு சாரதாவும் பிரசாதும் கிளம்பி போனாங்க. அனாமிகா கதவை தட்டிக்கிட்டே இருந்தா. ரூம்ல ரமேஷும் அமிர்தாவும் பேசிட்டு இருந்தாங்க. சாரதாவும் அங்க வந்தாங்க. அத்த, நீங்களே கேளுங்க. சாரதா பிரசாத்துக்கும் அந்த சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. சாரதா கோபமா சத்தமா, டேய் ரமேஷா, கதவை திற அப்படின்னு தட்டுனதும் ரமேஷ் கதவை திறந்தான். ஃப்ரெண்ட்ஸ கூட்டிட்டு வந்து குடியும் கூத்துமா இருக்கிற அனாமிகாவோட பிரச்சனைய பத்தி ரமேஷ் எடுத்து சொல்லிட்டு இருந்தான். அந்த மாதிரி பண்ணது தப்புதான் அத்த. இனிமே அப்படி பண்ண மாட்டேன். நீங்களும் எங்கேயும் போகாதீங்க. வீட்ல ஒரு பெரியவங்க இருக்கணும். அனாமிகா அப்படி சொன்னது எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருந்தாங்க. அன்னையில இருந்து அனாமிகா வீட்ல உள்ள எல்லாரோடவும் அன்பா இருந்தா.